அந்த மாதிரி இப்ப அவர் எல்லா குருவும் போயிட்டு இப்போ ஒரு குரு ஒரு ஃபாலோ பண்ணி போறாரு.
சரிங்க.
ஆனா அவரு அவரு உண்மையா சொல்ல போனா ஏறக்குறைய ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வருஷமே தேடுறாரு.
தேடுறாரு.
இப்போ ஒரு லெவல் ஆகி உக்காந்துக்கணும்.
ஆ.
ஏன் உட்கார முடியல?
சரிங்க.
இவர் உரெல்லாம் சுத்தின்னு வரணும், இப்படிலாம் அலைஞ்சிட்டு ஒரு தலை உட்காரணும்.
இல்ல அதுதான் கேட்குறேங்க. ம்.
விதி இருந்தால் அது அலைஞ்சிதான் ஆகும், யாருக்கு எதுவும் அமைஞ்சிடாது.
ஆ. அதாங்க.
ம் எல்லாமே கர்மா விதி தான் சாமி.
அதான் அப்ப அது கர்ம விதி. அது நம்ம வந்து எதையும் இப்போ போறது போ அதை நம்ம வந்து எதையும் வந்து எதையுமே நம்ம சொல்றது கிடையாதுங்க.
ஆமா, நம்ம கையில கிடையாது, நம்ம கையில கிடையாது.
அவனுக்கு என்ன ந- நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடக்கலைங்க.
இங்க ஒரு அம்மா சேலத்துல இருந்து குருவை தொட்டா எனக்கு ஏல இது எனக்கு செத்தாலும் முதல்ல அவர் தான் அனுப்பிச்சு.
ஆமாங்க.
இப்ப டோட்டலா தூக்கி வீசாட்டு வேற ஒரு குரு கெட்டியா பிடிச்சிக்கிச்சு.
ஆ.
ம் என்ன பண்றது சொல்லுங்க?
இல்ல அதான் அது மாதிரி செய்யறது சரின்றாங்க. அப்புறம் அப்படி ஒரு குரு கிட்ட
ஏன்னு இப்போ ஒரு இதான் சொன்னேன், எல்லாம் சாமி சுயநலம் சாமி. நான் கூட யோசிச்சு பார்த்து சுயநலம் தான்.
ம்.
இப்போ இவங்க கூட பேசி நான் செலவு வைக்கிறேன், என்ன அந்த பண்ணுங்க சார், சுயநலம் தானே. இப்போ வரைக்கும் என் சொந்த செலவை நான் பண்ண, என் சொந்த செலவை பண்றது பண்ணினே இருக்கிறேன்.
ஆமாங்க.
அதுக்கு மேல ஆசை இதெல்லாம் செய்யணும்னு வருது இல்ல.
ஆமாங்க.
இந்த மாதிரி இந்த குரு விட்டு அங்க பண்ண எனக்கு கிடைக்குமா, அது விட்டு அங்க பண்ண இங்க கிடைக்குமா? இங்க எல்லாருக்குமே ஆசை தானே, ஆசை தானே இப்படி எல்லாம் பண்ண வைக்குது.
ஆமாங்க.
ஒரு மனுஷனும் நல்லதோ கெட்டதோ செய்யறதுக்கு பின்னாடி அனைத்தும் ஆசை.
ஆ சரி. ஆமாங்க.
அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்ப ஆசையெல்லாம் வேணாம், நம்ம ஒரு அமைதியான வாழ்க்கை வாழணும் தான் இங்க வர்றேங்க. ஒரு குருவை தேடி.
மனுஷனா பிறந்த ஆசையே இல்லைன்னு சொன்னா பொய்.
இல்லைங்க, இல்ல அடிப்படை அதுதானே.
இல்ல
தேடி வர்றதே ஆசைதான்.
இப்ப இங்க வரீங்க, ஆசைக்கு தான் வந்தேன்,
ஆமாங்க. ஆமாங்க, இங்க நல்லா இருக்குது, போய் இந்த ஒரு நாள் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
ஏதோ ஒரு ஆசை.
ஆமாங்க.
ஆசைன்னு ஒண்ணு இருந்தாலும் ஆசை இல்லைன்னா எங்கேயுமே எந்த வேலையுமே செய்ய முடியாது.
அதுதான் இந்த பாதையில இருக்கக்கூடாது இல்லைங்க.
இல்ல நீ இப்ப வந்து கடவுளை பிடிக்கணுன்ற ஒரு ஆசை, அது நியாயமான ஆசை.
ம். ஆமாங்க.
கடவுளை நான் வச்சுக்கணும்னா இப்போ ஒண்ணு கடவுளை பார்க்கணுன்றது ஒண்ணு, கடவுளை என்ன பிடிச்சி வச்சுக்கணும்னா அது பேராசை தானே.
இல்ல நியாயமான ஆசை. ஆமாங்க. அது அது முடியாது இல்லைங்க.
அப்படிதான்.